வணக்கம். வாழைப்பழங்களின் மருத்துவ குணங்கள். வாழைப்பழம் மற்ற வகை உணவுப் பொருட்களை விட ஒரு சமநிலையான சத்துக்களை அளிக்கிறது. 100 கிராம் வாழைப்பழத்திலிருந்து 104 கலோரி ஆற்றல் கிடைக்கும். வாழைப்பழத்தில் ஏ, பி, பி-2, சி போன்ற வைட்டமின்களும் இரும்புச்சத்தும் சுண்ணாம்பு சத்துக்களும் அடங்கியுள்ளன. வாழைப்பழங்களில் பல வகைகள் இருக்கிறது. மலை வாழைப்பழம், நேந்திரம் வாழைப்பழம், சிறுமலை பழம், பச்சை வாழைப்பழம் போன்ற இவைகள் தனித்தன்மை பெற்றவை. எந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டாலும் பொதுவாக உடல் சூட்டை தணிக்கும், குடல் சுத்தம் செய்யும், ஊட்டச்சத்தை அளிக்கும். நன்றாக பழுத்த பழம் மூட்டு வலி, உயர் இரத்த அழுத்தம், இதய கோளாறுகளுக்கு ஆகியவற்றுக்கு நல்லது. செவ்வாழை பழத்தை தொடர்ந்து 7 நாட்கள் மட்டும் சாப்பிட்டு வந்தால் சொறி, சிரங்கு, வெடிப்பு இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் தினசரி செவ்வாய் பழத்தை உண்டு வந்தால் நரம்பு நோய்கள் குணமாகும். வைட்டமின் ஏ சத்து செவ்வாழையில் அதிகமாக இருப்பதினால் கண் தொடர்பான நோய்கள் குணமடையும். ரஸ்தாளி பழம் அஜீர்ணம் காரணமாக ஏற்படும் வயிற்றுப்போக்குக்கும் ரஸ்தாளி நல்ல மருந்தாகும். ஒரு ரஸ்தாளி பழத்தின் தோலை உரித்துவிட்டு ஒரு டம்ளர் நீரில் கரைத்து காலை மாலை பருகினால் வயிற்றுப்போக்கு குணமாகும். எலுமிச்சை பழச்சாறுடன் ரஸ்தாளி கரைத்து கொடுத்தால் வயிற்றுப்போக்கு நிற்கும். மலை வாழைப்பழத்தை தினசரி சாப்பிட்டு வந்தால் கனசூட்டை தணிக்கும். இதனால் தலைமுடியும் செழித்து வளரும். எல்லோரும் தினசரி 2 வாழைப்பழம் சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடித்து வந்தால் நோய் இல்லாமல் வாழலாம். நன்றி, வணக்கம். மேலும் இதேபோல் செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.